வணக்கம், நம்ம சேனலுக்கு வரவேற்பு. நம்ம தமிழ்நாட்டின் வரலாற்றுல ஒரு பயணம் செய்ய போறோம். இன்னைக்கு நாம் தமிழ்நாட்டின் அருமையான வரலாற்றை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு போறோம். இந்த பயணத்தில் நம்ம தமிழ்நாட்டின் பெருமைகளை கண்டுபிடிக்கலாம். மரபுகளும் கலாச்சாரமும் நிறைந்த இந்த பூமி வலிமை மிக்க சாம்ராஜ்யங்கள், பல்வேறு கலாச்சார நிகழ்வுகள், பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை, அற்புதமான இலக்கிய படைப்புகள்னு நிறைய விஷயங்களுக்கு பேர் போனது. தமிழ்நாட்டின் கலை, இலக்கியம் மற்றும் கட்டிடக்கலை உலக புகழ் பெற்றவை. தமிழ்நாட்டோட பழங்கால நகரங்கள்ல இருந்து வலிமை மிக்க வம்சங்கள் வரைக்கும் இவை அனைத்தும் நம்மை பெருமைப்படுத்தும். பிரமாண்டமான கோயில்கள்ல இருந்து சுதந்திர போராட்ட வீரர்களின் எதிரிகள் வரைக்கும் தமிழ்நாட்டின் வரலாறு நம்மை மெய்சிலிருக்க வைக்கும். சேர்ந்து ஒரு பயணம் போகமா? ரெடியா? இந்த பயணம் நம்மை தமிழ்நாட்டின் பெருமைகளை உணர வைக்கும். நம்ம பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு சரியான இடம் மதுரை தான். 2500 வருஷங்களுக்கு மேலேயான வரலாறு கொண்ட இந்த நகரம் உலகின் பழமையான நகரங்களே ஒண்ணு. கலை, கட்டிடக்கலை, ஆட்சி முறை எல்லாத்துலயும் கெட்டிக்காரங்களா இருந்தாங்க நம்ம சோழர்கள். உலக வரலாற்றிலேயே ரொம்ப நாள் ஆட்சி செய்த வம்சம் இவங்க தான். சோழர்கள் எவ்வளவு அருமையா கோயில்கள் கட்டியிருப்பாங்கன்னு பாத்திருக்கீங்களா? அவங்களோட கட்டிட நுணுக்கத்துக்கு எடுத்துக்காட்டு இந்த பெரிய கோயில்கள் இன்னைக்கும் உலக பாரம்பரிய சின்னங்களா இருக்கு. அஞ்சாவது அத்தியாயம், சங்க இலக்கியம், பண்டைய தமிழர்களின் குரல். சங்க இலக்கியம் தமிழர்களின் பெருமையை எடுத்திருக்கும் ஒரு பொக்கிஷம். சங்க காலத்துல எழுதப்பட்ட இலக்கியங்கள் நமக்கு ஒரு புதையல் மாதிரி. அந்த இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் அறிவையும் வாழ்க்கை முறையையும் வெளிப்படுத்துகின்றன. அந்த காலத்து மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, என்ன பண்பாடு, எப்படி சமூக அமைப்பு இருந்துச்சுன்னு நமக்கு சொல்லித் தருது. சங்க இலக்கியம் நம் பாரம்பரியத்தின் அடையாளம். ஆறாவது அத்தியாயம், பல்லவர்கள். திராவிட கட்டிடக்கலையும் முன்னோடிகள். திராவிட கட்டுக்கலைக்கு முன்னோடிங்கன்னா சொன்னா அது நம்ம பல்லவர்கள் தான். நம்ம காலத்துல கட்டின மாமல்லபுரம் கடற்கரை கோயிலே இருக்கே, அத பார்த்தா புரியும். ஏழாவது அத்தியாயம், ஹிரியா விஜயநகர பேரரசு, கலைக்கும் பண்பாட்டுக்கும் ஆதரவளித்தவர்கள். கலைகளையும் பண்பாட்டையும் ஆதரிச்சு காப்பாத்தினவங்க விஜயநகர பேரரசர்கள். அவங்களோட காலத்து ஹம்பி நகர இடிபாடுகள் இன்னைக்கும் அத சொல்லுது. எட்டாவது அத்தியாயம், கலிங்க போர், தமிழ்நாட்டில் பௌத்தத்தின் தாக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க கலிங்க போருக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பௌத்தம் வளர்ச்சி அடைஞ்சது. இது நம் கலாச்சாரத்தையும் தத்துவத்தையும் பாதிச்சது. அசோரோட கல்வெட்டுகள், தமிழ்நாட்டுல இருக்கிற பௌத்த விகாரைகள் இது உணர்ச்சுது. ஒன்பதாவது அத்தியாயம், தமிழ் எழுத்து, காலத்தால் அழியாத மொழி. உலகத்திலேயே ரொம்ப பழமையான மொழிகள ஒண்ணு நம்ம தமிழ். இன்னிக்கும் நாம பயன்படுத்துற தமிழ் எழுத்து முறைக்கு நேரடியான சான்று கிமு 2ஆம் நூற்றாண்ட கல்வெட்டுகள்ல இருக்கு. 10வது அத்தியாயம், மராத்தியர்களின் ஆதிக்கம், தஞ்சாவூர் மற்றும் மதுரை.
தமிழ்நாட்டுல குறிப்பா தஞ்சாவூர், மதுரை பகுதிகளில் மராத்தியர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. 11வது அத்தியாயம், சுதந்திர போராட்டம், வீரம் விளைந்த மண். இந்தியா சுதந்திரம் அடைய தமிழ்நாடு ரொம்பவே முக்கியமா இருந்துச்சு. எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்களை உருவாக்கி கொடுத்த பூமி இது. நன்றி. தமிழ்நாட்டோட வரலாற்றுல ஒரு சின்ன பயணம் போயிட்டு வந்த மாதிரி இருந்ததா? நம்ம தமிழ்நாட்டின் பெருமையை உணர்ந்தீங்களா? பழமையான மதுரை நகர் இருந்து சுதந்திர போராட்டம் வரைக்கும் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஒவ்வொரு இடமும் தனித்தன்மையோடு நின்றது. ஆனா இது வெறும் ஆரம்பம் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தமிழ்நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியம், வரலாறு பற்றி இன்னும் பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த தகவல்களை பகிர்ந்து கொடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி. உங்க ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க.